எல்லோருக்கும் வணக்கம். கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஒவ்வொரு வருவாய் மாவட்டங்கள்லையும் தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு அந்த ஆலோசனை கூட்டத்தை நடத்தி வந்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு மாவட்டமும் ஒவ்வொரு மாவட்டத்தை மிஞ்சுகின்ற அளவில் மிக பிரம்மாண்டமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். நேற்றைய தினம் காலையில் நடைபெற்ற மதுரை மாவட்ட ஆலோசனை கூட்டத்தில் தொண்டர்களும் பொதுமக்களும் பெருமளவில் தன்னெழுச்சியுடன் தங்களை அந்த கூட்டத்தில் வந்து கலந்து கொண்டு ஆர்ப்பரிப்புடன் ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு வரவேற்பு கொடுத்தார்கள். அதை முடித்துவிட்டு மாலை நேரத்தில் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்ற பொழுது அங்கேயும் கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு இளைஞர் பட்டாளம் இரு இருசக்கர வாகனங்களில் மிக பிரம்மாண்டமான ஒரு வரவேற்பு கொடுத்ததை பார்த்திருப்போம். ஒருபுறம் செல்லும் இடமெல்லாம் சான்றோர்களுக்கு சிறப்பு என்ற வார்த்தைக்கு ஏற்ப கழக ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் செல்லும் இடமெல்லாம் தொண்டர்களும் பொதுமக்களும் மிக பிரம்மாண்டமான ஒரு வரவேற்பு கொடுக்குறாங்க. மறுபுறமோ கட்சிக்கு நான் தான் தலைமை என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களிடத்துல கூட்டணியை பற்றி பேசுவதற்கு எந்த ஒரு கட்சியும் செல்லாத ஒரு அவல நிலை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் கட்சி எப்படி போனாலும் எங்களுக்கு கவலை இல்லை, இந்த கட்சிக்கு நான் தான் தலைமை, மீண்டும் மீண்டும் அம்மா அவர்களுடைய கட்சி, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய கட்சி அதால பாதாளத்திற்கு சென்றாலும் பரவாயில்லை, ஆனால் நான் வந்து என்னுடைய நிலையிலிருந்து மாற்றிக்கொள்ள மாட்டேன் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மறுபுறம் சென்று கொண்டிருக்கிறார். இரண்டு தினங்களுக்கு முன்பாக ஜி கே வாசன் அவர்கள், தமிழ் மாநில காங்கிரசினுடைய தலைவர் திரு ஜி கே வாசன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்தார்கள். உடனே சொல்லிட்டாங்க, கூட்டணியை பற்றி பேசுவதற்கு வந்து ஜி கே வாசன் அவர்கள் வந்து விட்டார், தொகுதி பங்கீடு பற்றி பேச ஆரம்பித்து விட்டார்கள் எங்களுடைய அணியினர் என்று எடப்பாடி பழனிசாமியினர் உருட்ட துவங்கி விட்டார்கள். அவர் சென்றது உங்களுக்கென்று தனியாக இங்கே செல்வாக்கு தமிழகத்தில் இல்லை, கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்களை நம்பிதான் தமிழகத்தில் ஒரு கூட்டணியானது அமையப் போகிறது. அதுல தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தமிழகத்தினுடைய முகமாக ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான் இருக்க போகிறார்கள் என்பதை திரு ஜி கே வாசன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி நேரத்தில் அறிவுறுத்தியதாக ஒரு தகவலானது சொல்லப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன செய்வதென்று தெரியாமல் புலம்பிக் கொண்டிருப்பதாக சொல்லுகிறார்கள். இதெல்லாம் ஒரு புறம் போய்கொண்டிருக்கும் பொழுது நெறியாளர்கள் தொடர்ச்சியாக ஐயா ஓபிஎஸ் அவர்களை பார்த்து கேட்கக்கூடிய கேள்வி, நீங்கள் எந்த சின்னத்துல போட்டியிட போறீங்க, எத்தனை தொகுதியில போட்டியிட போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் வந்து கேட்கிறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் நேற்றைய தினம் கூட புதுக்கோட்டை மாவட்டத்தில் அந்த செய்தியாளர் கேட்ட கேள்விக்கு உறுதியாக இரட்டை இலை சின்னத்துல தான் நாங்கள் போட்டியிடுவோம் என்பதை ஆணித்தனமாக உறுதிப்பட தெரிவித்து விட்டார். தொண்டர்கள், ஒன்றரை கோடி தொண்டர்கள் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பின்னால் இருக்கிறார்கள். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் நிறுத்தக்கூடிய அந்த வேட்பாளருக்கு தங்களுடைய வாக்குகளை செலுத்த கடைக்கோடி தொண்டனும் தயாராக இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது இரட்டை இலை சின்னத்திற்கு வேறு ஒருவர் வந்து உரிமை கொண்டாட விட முடியுமா? இரட்டை இலை சின்னத்திற்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் உரிமை கோருகின்ற தகுதி ஐயா ஓபிஎஸ் அவர்களை தவிர வேற யாருக்குமே தமிழகத்தில் கிடையாது. ஏன் அப்படின்னா, இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய வழியில, இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய வழியில இருவரும் தெய்வங்களாம் இந்த இரு தெய்வங்களை இன்றும் தன்னுடைய மார்புல தன்னுடைய ஒவ்வொரு செயல்களிலையும் காண்பித்து வந்து கொண்டிருக்கக்கூடியவர் தான் கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள். அப்படி இருக்கும் பொழுது இந்த கட்சிக்கு வேறொருவர் உரிமை கொண்டாடி விட முடியுமா?
இப்போது வந்திருக்கக்கூடிய அந்த தீர்ப்புகள் அனைத்துமே கூட ஒரு இடைக்கால ஒரு தீர்ப்பாகத்தான் இருக்கிறதே தவிர நிரந்தரமான தீர்ப்பு கிடையாது. அதைத்தான் கழக ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ் அவர்கள் இரட்டை இலை சின்னத்தில் தான் நாங்கள் வந்து போட்டிடுவோம் என்பதை தெரிவித்திருக்கிறார். எத்தனை தொகுதிகளில் போட்டிடுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இன்னும் இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தோம் அப்படின்னா பயங்கரமான ஒரு ரூமரை கிளப்புறாங்க. மூன்று தொகுதிகள் வந்து ஓபிஎஸ் அன்னைக்கு வந்து ஒதுக்கிட்டாங்க, மதுரை, தேனி, தஞ்சாவூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூமரை கிளப்புறாங்க. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து அமையப் போகிறது, அதில் தான் நாங்களும் இருக்கிறோம் என்று கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தெளிவாக சொல்லிவிட்டார். தேசிய கட்சிகள் தேசிய தலைமையை தீர்மானிக்கக்கூடிய தேர்தல் ஆகையினால தமிழகத்தில் அந்த தேசிய கட்சியினுடைய தலைமையில தான் அந்த கூட்டணி இருக்கும் என்பதையும் கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அப்படி இருந்தாலும் கூட தமிழகத்துல இந்த மக்கள் வந்து இந்த தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டுமே ஆனால் அதற்கு ஒரு முகம் தேவைப்படுமே இல்லையா? அந்த முகம் கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவருடைய முகம்தான் என்பதை அனைவருக்குமே தெரிந்த ஒன்று. ஏனென்றால் அவர் அம்மா அவருடைய அரசியல் வாரிசு, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூன்றாவது தலைமுறை தலைவர். அப்படி இருக்கும் பொழுது இரண்டு மூன்று தொகுதிகளில் அடங்கக்கூடியவர்களா நாங்கள்? போதா குறைக்கு அண்ணன் அமமுகவினுடைய பொதுச் செயலர் அண்ணன் TTV தினகரன் அவர்கள் கூட ஏற்கனவே தெளிவாக சொல்லிவிட்டார், இனிமேல் எங்களுடைய பயணம் ஓபிஎஸ் அவர்களும் நாங்களும் இணைந்துதான் இன்னைக்கு தேர்தலை சந்திப்போம் என்று சொல்லியிருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது இந்த கூட்டணியில் ஏறக்குறைய இருபத்தி ஐந்து பிளஸ் அப்படிதான் சொல்லணும். ஏனென்றால் எத்தனை தொகுதிகளாக வேண்டாலும் இருக்கலாம், இன்னும் உறுதிப்பட நமக்கு தெரிய வரல. அப்படி இருக்கும் பொழுது இருபத்தி ஐந்து தொகுதிகளுக்கும் மேலாக கண்டிப்பான முறையில தொகுதிகளில் நிற்பாங்க. கண்டிப்பாக நாம் நிற்கக்கூடிய ஒவ்வொரு தொகுதியிலையும் நம்மளுடைய வெற்றியானது உறுதி செய்யப்பட்ட வெற்றி. திராவிட முன்னேற்ற கழக அரசிற்கு சவுக்கடி கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. துரோகி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சவுக்கடி கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. கழக தொண்டர்களும் பொதுமக்களும் களப்பணியாற்ற தயாராகிவிட்டார்கள். வரக்கூடிய காலம் நமக்கான காலம், நமக்கான களம். களத்தில் சந்திப்போம். நன்றி.